இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு arunan, எப்படி பார்க்குறீங்க? இந்திய பாகிஸ்தான் சண்டை இப்ப நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் உரையாற்ற இருக்கிறார். பல கேள்விகள் விமர்சனங்கள் அப்பாற்பட்டு நம்முடைய இராணுவம் தன்னுடைய வலிமையை உலகிற்கு பறைசாற்றி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா எப்படி பார்க்குறீங்க, புரிஞ்சுக்கலாம்.
மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில அதனுடைய அரசியல் தலைமை குழு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதனுடைய பொதுச் செயலாளர் தோழர் MA baby அவர்கள் இன்றைய தினம் பிரதமருக்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கார். அதனுடைய சாரத்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். எங்க கட்சியை பொறுத்த வரையில இந்த மோதல் நிறுத்தத்தை நாங்க வரவேற்கிறோம். இப்ப இந்த சீஸ்ஃபயர் அப்படிங்கிற வார்த்தைய அமெரிக்க ஜனாதிபதி பயன்படுத்தியிருக்காரு. இப்ப அந்த வார்த்தை அப்படி பயன்படுத்தலாமான்னு இங்க ஒரு வாதம் முடியுது. நான் அதுக்குள்ள போகல. மோதல்னு வச்சுக்குவோம். மோதல் நிறுத்தப்பட்டிருக்கா இல்லையா, அத ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்ப இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு என்பதையும் கூட இப்ப அந்த பெயர்களை எல்லாம் அவர் சொன்னார், அதிகாரிகளுடைய அந்த பதவி பெயரெல்லாம். நான் எளிமையா சொல்றேன், ரெண்டு பக்கத்து தளபதிகள் ஒப்புக்கொண்டு. அதனால மிக முக்கியமான ஒரு நல்ல டெவலப்மெண்ட் என்னன்னா, வடக்க மூடப்பட்டிருந்த 32 விமான நிலையங்கள் மீண்டும் திறக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து லேசான விஷயங்கள் அல்ல. அப்ப நம்ம எல்லாம் வந்து இது என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ, இது எப்படி போய் சேருமோ என்று இயல்பாக ஒரு கவலை இருக்கு. குறிப்பாக எல்லைப்புறத்துல வாழ்கிறவங்க, நாம இங்கிருந்து பேசலாம் ஐயா, எல்லைப்புறத்துல வாழ்கிறவங்க குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், இதெல்லாம் எவ்வளவு பதட்டம் ஏற்பட்டுச்சு. அங்க படிக்க போன மாணவர்கள்லாம் எவ்வளவு அவதி பட்டியல் நம்ம கொண்டாடலாம். ஆகவே இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இந்த மோதல் தேவையில்லாதது. ரெண்டு நாட்டிலையும் ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு. தலைவருக்குமான ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது ரெண்டு நாடுகள்ல இல்லை. அதுல கவனம் செலுத்தாம நம்ம வந்து இப்படி ஒரு மோதல் ஆகி போச்சு. ஆகவே நின்றுருக்கு. இதை நாம வந்து வரவேற்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட், நின்றுக்கை ஒழிய அடிப்படையான கேள்வி இன்னும் தொக்கி நிற்கிது. அது என்னன்னா, மிக முக்கியமான ஒரு உறுதிமொழியை இன்னும் தரல, வெறுமன நிறுத்தம் தான். நாம பாகிஸ்தான் வந்து என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், அதனுடைய மண்ணில் இருந்து பயங்கரவாத நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது, தொடரக்கூடாது இந்தியா மீது. இது முக்கியமான ஒரு நம்முடைய அழுத்தம்.
அப்புறம் வந்து நமக்கு தெரியும் பகல்காம்ல என்ன நடந்துச்சு, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
அந்த வந்த பயங்கரவாதிகள், அந்த பலகார பாவிகள் யாருன்னு இன்னும் தெரியல, அவனை இன்னும் பிடிக்கவும் முடியல, இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு புறம்.
ம் ம்
ஆனால் இத்தகைய கொடூரங்கள் பாகிஸ்தான் மண்ணிலிருந்து வரக்கூடாது என்பதை எங்க கட்சி ரொம்ப அழுத்தமா சொல்லும்.
ம் சரி.
மூன்றாவது என்ன சொல்றோம் என்றால், இது நிரந்தரமா இருக்கணும், இந்த மோதல் நிறுத்தம் நிரந்தரமாக இருக்கணும் என்றால், இந்த நான் சொன்ன இந்த இரண்டாவது அம்சம், பாகிஸ்தான் மண்ணிலிருந்து பயங்கரவாத செயல்கள் தொடரக்கூடாது என்பது. ஆனா இந்த மோதல் தொடரணும், மோதல் நிறுத்தம் தொடரணும் என்றுதான் நாங்க நினைக்கிறோம். அதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு கூறு.
ம்
அதனால இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள் பொதுவாக ஏற்பாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
ரைட். இப்ப ட்ரம்ப்புடைய தலையீடும் 2 நாட்களா உங்க தரப்புல இருந்து கேள்வியெல்லாம் எழுப்புறீங்க.
ஆனா அதே நேரத்துல அதுக்கு
அந்த தலையீடு ஏன் வந்திருக்கு? அவர் ஏன் அறிவிக்கிறார் இந்த சீஸ் ஃபயர்னு சொல்லி அவரே அறிவிக்கணும்?
இல்ல அதுக்கு தான் வர்றேன். அதுக்கு தான், அதனாலதான் இப்ப எங்க கட்சி பொதுச் செயலாளர் ஒரு கட்சி அனுப்பி கேட்கிறாருன்னா, ஐயா நாங்க இதெல்லாம் வரவேற்கிறோம், பாகிஸ்தான்ல வந்து பயங்கரவாதத்துடைய ஊற்றுக்கண்ணாக அது இருக்கக்கூடாது என்று சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா இந்த சீஸ்ஃபயர் என்று அவர் சொல்வதும், நாம மோதல் நிறுத்தம் என்று நாம் சொல்வதும் ஏதோ ஒண்ணு.
ம் ம் ம்
அது அமெரிக்க ஜனாதிபதி எப்படியா முதல்ல எக்ஸலத்துல போட்டாரு மாலை 5:25.
ம் ம்
அதற்கு பிறகு அல்லவா நம்முடைய வெளியுறவு செயலாளர் சொல்லுகிறார், ஆமா ரெண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கு என்று சொல்றாரு.
ம் ம்
இது என்னங்க உலகத்துல எங்கேயா இது வரைக்கும் நடந்திருக்கா? ரெண்டு நாடுகள் மோதல், மூன்றாவது நாடு அறிவிக்குது ஐயா மோதல் நின்று போச்சு. இதற்கு உரிய விளக்கம் இன்னும் நம்ம நாட்டு பிரதமர் தரப்பிலிருந்து வரவில்லை.
ம்
என்ன ஒரு வினோதமா இருக்கு, வரணும் சொல்றோம்.
ம்
இன்னும் கொடுமை என்னன்னா, அவர் வந்து என்ன சொல்றாரு, விடிய விடிய நடந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவின் தலையீட்டின் காரணமாகத்தான் இது நிலைநிறுத்தப்பட்டது, இந்த முடிவுக்கு வந்தது.
ம் ம்
அப்ப ஒரு பாராட்டு இருக்குது. அந்த பாராட்டுக்குள்ளேயே வார்த்தை எல்லாம் இருக்குங்க.
ஓகே.
சில தேவை வந்து விளக்கமெல்லாம் தேவைப்படுது ஒரு பக்கம் இருந்தாலும், அமெரிக்காவால்தான் இது சாதிக்கப்பட்டது என்று அவர் சொல்றார்.
ம் ம்
முதல் அந்த இடத்தை மட்டும் இல்லை, இன்னொரு தளத்தின் பதிவு இப்ப நான் பார்த்து வர்றேன். ஆங்கில ஏடுகள்லாம் வந்திருக்கு, உள்ளுக்கையும் போய் பார்த்தேன்.
ம்
அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு முக்கியமான தகவலை சொல்றாரு. எனக்குலாம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, மீண்டும் சொல்றாரு, அமெரிக்காவின் தலையீட்டால் இது நடந்ததை நான் பெருமை கொள்கிறேன், ரைட்டு.
ம்
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நல்ல வேளைக்கு இப்ப இந்த மோதல் நிறுத்த வேண்டும் என்று இரு நாட்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டாங்க.
ம்
இந்த மோதல் மட்டும் தொடர்ந்திருந்தால் millions of the Good and innocent people would have died. இந்த மொழிக்கு எப்படி தமிழாக்கம் பண்றது எனக்கு தெரியல. லட்சக்கணக்கு சொல்றதா கோடிக்கணக்கு சொல்றதா? இந்த மோதல் தொடர்ந்திருந்தா நல்ல அப்பாவி மக்கள் லட்சக்கணக்கானோர் மாண்டிருக்க கூடும். நான் ரொம்ப கவனமா மொழிபெயர்ப்பேன். அப்ப எதை
என்ன புரியலன்னா, இதுல அவ்வளவு பெரிய யுத்தமாக லட்சக்கணக்கான பேர் சாகணும்னா என்ன அர்த்தம்?
ம்
அதுவும் அணு ஆயுத நாடு, இதுவும் அணு ஆயுத நாடு.
ம்
இப்படி எல்லாம் அமெரிக்க ஜனாதிபதி சொல்றாருங்க. நம்ம ரெண்டு நாட்டை பத்தி எங்கேயாவது இந்த கூத்து இருக்குமாங்க?
ம் ம்
இப்ப 8 மணிக்கு பிரதமர் ஏதாவது சொன்னாதான்.
ம்
இது வரைக்கும் நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இந்த பதிவுகள் பற்றி நம்ம வந்து அதிகாரப்பூர்வமா ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
ம்
ஒரே ஒரு தகவல் வந்திருக்கு. அவர் காஷ்மீர் பத்தி பேசினார்.
ம்
அந்த காஷ்மீர்ல எந்த தலையீடு எங்களுக்கு தேவையில்லை என்று பிரதமர் சொன்னதாக.
ம்
ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பத்தி அந்த விஷயம்தான் என்று அவர் சொன்னதாக பதிவாகி இருக்கு.
ம் ம் எஸ் எஸ்
அவர் இன்னும் நேரம் சொன்னதா வரல.
ம்
ஆனா என்ன வேடிக்கைன்னா, அமெரிக்க ஜனாதிபதி இந்த தலையீடு பற்றி இந்திய அரசு என்ன சொல்கிறது, என்ன நடந்துச்சு, தயவு செஞ்சு சொல்லுங்க, இது என்ன நியாயம்?
ம் இல்ல, அந்த தலையீட்டின் காரணமாக நாம போரை நிறுத்தி இருக்க கூடாது. நம்ம வந்து பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஒட்டுமொத்தமா பயங்கரவாதிகளை அழிச்சிட்டு தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரையே நம்ம முடிச்சிருக்கணும், தற்காலிகமான நிறுத்தம்லாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப விக்ரம் மிஸ்ரி வெளியுறவுத்துறை செயலாளரை கடுமையா விமர்சிச்சு அதுக்கு திருப்பி கண்டனம் தெரிவிக்கக்கூடிய நிலை கூட வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க அருண்?
ஏங்க, அவங்க பாஜக காரங்க தாங்க இப்படி எல்லாம் அவரை போட்டு, நமக்கு தான் ஏற்கனவே தெரியும். அந்த பகல்காம்ல தன்னுடைய கணவனை இழந்த அந்த பெண் எனக்கு நீதியும் வேணும் அமைதியும் வேணும்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அந்த அம்மாவை எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணாங்க, எவ்வளவு கடுமையாக தாக்குனாங்கிறது பார்த்தோம். AR Rahman ஒரு வெண்புறா படம் போட்டார், அதுக்காக அவர் என்ன பாடுபடுத்துனாங்க, அவர் அதை எப்படி நீக்கினார்னு. இப்ப வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இவங்களுடைய ஆட்சிதான் நடக்குது. அதில் இருக்கக்கூடிய வெளியுறவு துறை செயலாளர் அவர் என்னங்க செய்வாரு? முடிவை தாங்க அறிவிச்சாரு. அப்ப ஊருக்கு இழைச்ச பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற கதையா அவர் மேல கண்ணா பின்னான்னு அவருடைய மகளை உட்படவா படிக்கவே பயங்கரமா இருக்கு, மோசமா இருக்கு, அவர் பாவமா லாக் பண்ணிட்டார். இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம்ங்க, எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது, பொறுப்பற்றவங்க.
ஓகே,
இதை வந்து பாஜக தலைமை ஏன் இன்னும் கண்டிக்கல? நீங்க ஏன் நீங்கள் நியமிச்ச ஒரு அதிகாரி இல்லாட்டி சொல்லுங்க, எங்களுடைய முடிவு இல்லாமல் வெளியுறவுத்துறை செயலாளர் தன்னிச்சையாக இந்த முடிவை அறிவித்து விட்டான்னு வேணா சொல்லுங்க, அப்புறம் அவரை திட்டலாம்.
சரி,
அப்படி சொல்லலையே நீங்க, அப்படி சொல்லல.
ரைட்.
ஆகவே இது அபத்தம். நான் என்ன சொல்ல வர்றேன், வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராகத்தான் நாம வந்து இந்த வேலையை செய்தோம் என்றால் இதை வந்து அகலப்படுத்திக்கிட்டு விரிவுபடுத்திக்கிட்டு போவது அர்த்தமற்றது.
ரைட். ம் ம் ம்
ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாருங்கய்யா, தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க.
ஓகே.
நாம தாக்குனதெல்லாம் 100 பயங்கரவாதிகள் செத்து போயிட்டாங்க, அவங்களுடைய தளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுச்சு, வெற்றின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா. ம் ம்
அப்புறம் அதுக்கு மேற்கொண்டு தொடரும்னு ஒரு கருத்து வந்தா அதுக்கு நம்ம என்ன பண்றது? எனக்கு புரியல.
ரைட்.
அந்த கருத்துக்கு ராஜ்நாத் சிங் தான் இல்ல, நான் பதில் சொல்றேன், ராஜ்நாத் சிங் தான் பதில் சொல்லணும்.
தொடர்ந்து பேசலாம் திரு அருணன். ரைட்.
நீங்க வந்து கதை முடிஞ்சிருச்சுங்கிறீங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்கிறீங்க, வெற்றி அடைஞ்சாச்சுங்கிறீங்க. ஆனா உங்க கட்சிக்காரங்க பல பேர் இந்த மாதிரி பதிவு கருத்து சொல்றாங்கன்னா நீங்க தான் பதில் சொல்லணும்.
சரி திரு arunan, உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமா, மணி 8 நெருங்கிட்டு இருக்கோம். ம்
இல்ல, அவரு அமெரிக்க ஜனாதிபதி மோடியினுடைய பேச்சை பாருங்க, பழையபடி அதே பேட்டியில நான் குறிப்பிட்டேன்.
ம்
அந்த ரெண்டாவது பதிவுல வந்து லட்சக்கணக்கான அப்பாவி மக்கள் செத்து போயிருப்பாங்க இந்த யுத்தம் தொடர்ந்து இருந்தால், இப்ப யுத்தம்ங்கிற வார்த்தை பதில மோதல் வச்சுக்கோ, மோதல் தொடர்ந்து இருந்தால் என்று போட்டார்.
ம் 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 ம்
இப்ப நான் தான் சந்தேகத்தை எழுப்பினேன், அது என்ன அணு யுத்தமா மாறிடும்னு சொல்ல வர்றாரான்னு.
ம் ம் ம்
இப்ப நேரடியாவே சொல்றாரு, வர்த்தக விஷயத்தை சுட்டி காண்பித்து நான் ஒரு அணுயுத்தத்தை நிப்பாட்டி இருக்கிறேன் என்று அவரு தட்டி பேசுறாரு.
ம் ம் ம்
அதனாலதான் நாங்க என்ன கேட்கிறோம், எங்க கட்சி உட்பட, நீங்க தயவு செய்து பிரதமர் இன்னைக்கு 8 மணிக்கு அறிவிக்கணும், உண்மையில் நடந்தது என்ன.
ம் ம் ம்
ராத்திரி பூரா பேச்சுவார்த்தை நடந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி சொல்றாரு, ஆனா மக்களுக்கு தெரியல.
ம் ம்
5:25க்கு அவர் போடுறாரு, ரெண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டு விட்டன, ஆகவே சீஸ் ஃபயர்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு.
ம்
இதுவரைக்கும் இன்னும் அதற்கு வந்து விளக்கம் சொல்லல.
இல்ல, அது எதுக்கு சொல்லணும்? நம்முடைய பிரதமர் ரொம்ப மெச்சூர்டா அதை கடந்து போறாரு, அது வந்து ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது அப்படிங்கிறாங்க.
இது கடந்து போறது இல்லைங்க, இது நாட்டினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்க.
நிறைவா. ம்
நீங்க வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மோதல்ல ஈடுபட்டிருக்கீங்க, பயங்கரவாதத்தை எதிர்த்த ஒரு தாக்குதல் அங்கிருந்துதான் வந்திருக்கு என்கிற அடிப்படையில பாகிஸ்தான் மீது தாக்குதல், அது நிறுத்தப்பட ஒப்புக்கொண்டுட்டாங்க என்று இந்தியாவின் சார்பிலும் பாகிஸ்தான் சார்பிலும் அமெரிக்க ஜனாதிபதி அறிவிக்கிறாங்க.
ம் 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 ஓகே
இது வந்து இந்திய இறையாண்மைக்கே சிக்கல் இல்லையா?
ஓகே.
இப்ப இல்ல இல்ல நீங்க மோடி வந்து இங்க பிரமாதமா, நான் இப்ப அதுக்குள்ள போகல, ஆனால் இது வரைக்கும் இன்னும் அவர் பேசாம இருக்காரு.
ம்
மோடி உலகத்துக்கே குருன்னு பாஜக காரங்க பிரமாதமா புகழ்வாங்க, விஸ்வகுருன்னு.
ம்
இப்ப கடைசியில பார்த்தா அவரு ட்ரம்ப்ல அவருக்கு பதவி அவர் கொடுத்தாங்களா?
ரைட்.
விஸ்வகுரு கொடுத்த விஸ்வகுரு பதவியை வந்து ட்ரம்புக்கு கைமாத்தியாச்சா?
சரி.
அவர் எப்படி அறிவிக்கிறாரு? இந்தியாவுக்காகவும் சேர்த்து பாகிஸ்தான் பிரதமர் நன்றி தெரிவிச்சிட்டாரு தெரியுமா?
ம்
ஆமா, அமெரிக்கா தான் தலையிட்டுச்சு, அதன் காரணமா தான் முடிஞ்சிச்சு என்று பாகிஸ்தான் பிரதமர் சொல்லிட்டாரு. ஆங்கிலேயர்கள்லாம் வந்திருக்குது, இந்திய பிரதமர் தான் இன்னும் சொல்லல.
ஓகே ஓகே. அப்ப இது இறையாண்மை சார்ந்த விஷயமா நீங்க பாக்குறீங்க.
ஆகவே அவர் சொல்லு.
ரைட். ஓகே, நன்றி திரு arunan.